நான் போய் காரை நிறுத்திட்டு உள்ள போய் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அந்த ஒரு பெரிய ஒரு பஸ் சாமியோ வந்து இறங்குறாங்க.
டேய் வந்துட்டாங்கடா, கேமரா ஆன் பண்றேன். 100 தடவை கத்திக்கிட்டே இருந்தா. ஜான்.
Who is John Jebaraj? அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல ஒரு நியூஸ் போயிட்டு இருக்காங்க. என்னன்னா, இந்த ஜான் ஜெபராஜ் அப்படிங்கிறவங்க ஒரு சின்ன ரெண்டு குழந்தைங்களுக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல் ஏற்படுத்துனதாகவும் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணதாகவும் அவர் ஒரு பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்ட் டைம்ல இன்னைக்கு ஃபுல்லா பாத்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து பயங்கர வைரலா போயிட்டு இருக்குங்க. அப்படியா என்ன பண்ணாரு அவரு, அது என்ன நடந்துச்சு அப்படிங்கறத தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஜான் ஜெபராஜ் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு சர்ச் வந்து அவரும் அவரோட நண்பரும் சேர்ந்து நடத்துறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா அந்த சர்ச்சை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அந்த 5 வருஷமா இவங்களோட ஃப்ரெண்டு இவரும் சேர்ந்துட்டு இந்த ஊழியம் பண்றது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஊழியம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த மதம் இருக்கு இல்லைங்களா, இப்ப கிறிஸ்டின் ஆகட்டும், இந்து ஆகட்டும், அந்த முஸ்லீம், இவங்க எல்லாருமே சேர்ந்துட்டு ஒரு ஊழியம் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுவாங்க. அவங்கவுங்க மதத்துல அவங்கவுங்க போயிட்டு ஊழியம் பண்ணுவாங்க. அந்த ஊழியம் பண்றது அப்படின்னா என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்களோட மதத்தோட பெருமையை, அவங்க மதத்தோட கடவுளோட பெருமையை வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு போய் தெரிவிக்கிறதுங்க. அந்த மாதிரி தெரிவிச்சு அவங்கள வந்து பாத்தீங்கன்னா இந்த மதத்துல வந்து கொண்டு வரதுக்கு இது பண்ணுவாங்க. கடவுளோட பெருமைகளை மட்டும் சொல்லுவாங்க. ஒரு சிலர்லாம் வந்து திணிப்பாங்க, திணிச்சு இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய பாஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அண்ட் then இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட இவர்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்குங்க. என்ன டேலண்ட் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவர் ஊழியம் பண்ண மட்டும் ஊழியம் மட்டும் பண்ண மாட்டாரு. அந்த இடத்துல ஒரு காமெடி கலந்த ஒரு ஊழியம் பண்ற மாதிரி, இன்னும் கொஞ்சம் பாத்தீங்கன்னா அந்த சாங்ஸ் எல்லாம் பாடிக்கிட்டு பண்ற மாதிரி, சினிமா பாட்டுலாம் பாடிய ஊழியம் பண்ற மாதிரி, இந்த மாதிரி அவரோட ஊழியம் பாக்குறதுக்கு வந்து போர் அடிக்காத மாதிரி மக்களை வந்து என்டர்டைன்மெண்டோட ஒரு ஊழியத்தோட வச்சிருந்திருப்பாரு. அந்த மாதிரி இருக்கிறவர் தான் இந்த ஜான் ஜெபராஜ் அப்படிங்கிறவரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் ஊழியம் பண்றவர் கிடையாதுங்க. கேரளா பக்கத்து ஸ்டேட்ல, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து இவர் ஊழியம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஊழியம் பண்ணிட்டு இருக்கல எப்படி இவர் அரெஸ்ட் ஆனாரு, இவர் என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா போன வருஷம் மே மாசம் வந்து பாத்தீங்கன்னா இவரோட வீட்டுல வந்து ஊழியம் பண்ணிட்டு அந்த சின்ன பசங்க எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, நீங்க ஒரு பெண் குழந்தைங்க 2 பேர் வந்து இருந்திருக்காங்க.
அந்த பெண் குழந்தைங்களை வந்து பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட உறவினர்கள் சார்ந்து ஒருத்தவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப நடந்த ஒரு விஷயத்துக்கு இப்ப வரைக்குமே எதுவும் கேஸ் கம்ப்ளைண்ட் எதுவுமே கொடுக்காம இருந்திருக்காங்க. இப்பதான் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி இவரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அரெஸ்ட் வாரண்ட் வந்துருச்சு. அரெஸ்ட் வாரண்டோட இவங்க போயிட்டு தேடிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இவர் வந்து அப்ஸ்காண்ட் ஆயிட்டாருங்க. அப்ஸ்காண்ட் ஆயிட்டு அவர் அந்த இடத்துல இல்ல, தப்பு பண்ணாதவர் ஏன் அப்ஸ்காண்ட் ஆனாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவங்க சர்ச்சுக்குள்ளேயே வந்து நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருந்திருக்கு. இவருக்கு வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ற பழக்கம்லாம் இருக்குங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த குரூப்ல வந்து ஆடியோஸ் எல்லாம் நிறைய ரிலீஸ் பண்ணிட்டே இருந்திருப்பாரு. அந்த மாதிரி அவர் ஒரு சில ஆடியோஸ் எல்லாம் இதுல வந்து நான் ஆட் பண்றேன். அவர் வந்து அந்த சர்ச்சில் இருக்கவங்களுக்கு பத்தி, அந்த குழுல இருக்கவங்களை பத்தி பேசியிருந்திருப்பாரு. இந்த புதுசா சர்ச் ஓபன் பண்றதை பத்தி பேசியிருந்திருப்பாரு. இந்த மாதிரி நிறைய அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ற பழக்கம் இருக்கு. அவங்க ஒய்ஃபுக்கும் அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனை எல்லாம் நடந்திருக்கும். அந்த பிரச்சனையை பத்தி எல்லாம் பேசியிருப்பாரு. அந்த மாதிரி ஆடியோ வந்து லீக் பண்ணிட்டே இருப்பாரு. அவர் ஆடியோ வந்து போட்டுட்டே இருப்பாருங்க அவரோட போஸ்ட்ல, இந்த மாதிரி வாட்ஸ்அப்ல குரூப்ல எல்லாத்துலயுமே வந்து ஷேர் பண்ணிட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழக்கம் அவருக்கு இருக்குன்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க.
Hello Kings Generation family, Kings Generation சபையில் இருக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ஃபேமிலிஸ்க்கும் வாழ்த்துதலை சொல்கிறேன். நான் Pastor John Jebaraj தான் பேசுகிறேன். இந்த ஆடியோ கிளிப் வந்து நான் நம்முடைய சபை மக்களுக்காக மாத்திரம்தான் போடுறேன். ஆனால் இது எப்படியும் யூடியூபுக்கு வந்துடும். எல்லா சபைகளில் உள்ள பாஸ்டர்ஸும் கேட்பாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக அந்த ஆடியோ போகும்னு எனக்கு தெரியும். ஆனாலும் தெரிந்ததை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்பதாக இதை கேட்கிற எல்லா மற்ற சபை ஆட்களுக்கு, மற்ற ஊழியர்களுக்கு, மற்ற விசுவாசிகளுக்கு, கிங்ஸ் ஜெனரேஷன் சபை அல்லாத மற்றவர்களுக்கு சொல்கிறேன். ஒருத்தருடைய பிரச்சனையை வந்து நம்ம என்டர்டெயின் பண்ணிட்டோ, இல்லை அதை குறித்த காசிப் பண்ணிட்டோ, இன்னொருத்தங்களுக்கு அனுப்பிட்டு அதை வந்து நம்ம தேவையில்லாத கமெண்ட்ஸ் பண்ணிட்டோ, இல்லை அந்த இன்னொருத்தருக்கு காயத்தை கொடுக்கறத நம்ம எப்போவுமே என்ஜாய் பண்ணக்கூடாது. அது நமக்கு நல்லது கிடையாது. நீங்கள் செய்வதற்கு கர்த்தர் உங்களுக்கு பதில் தருவாராக. கிங்ஸ் ஜெனரேஷன் சபை மக்களோடு நான் கிட்டத்தட்ட அக்டோபர் மாதத்துலேருந்து நான் பேசலை. ஏன்னா அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் நான் கோயம்புத்தூரில் இல்லை, வெளியே போயிட்டேன் நான். இந்த ஆடியோவை நான் ரிலீஸ் பண்ணுற ஒரு கட்டாயத்தில் நான் வந்ததுனால வேறு வழி இல்லாமல் நான் ரிலீஸ் பண்ணுறேன். இந்த ஆடியோவில் நான் எல்லாம் பேச போகிறது கிடையாது. சில விஷயங்களை நம்முடைய சபை திறக்கப்படும் பொழுது ஜூன் 1ஆம் தேதி நம்முடைய சபையை மறுபடியும் கோயம்புத்தூர் பட்டணத்தில் திறக்கவிருக்கிறோம். எந்த கட்டடத்திற்காக நீங்கள் நிதி கொடுத்தீங்களோ அதே கட்டடத்தில் தான் நம்முடைய சபை ஆராதனை தொடங்கவிருக்கிறது. ஸோ நீங்கள் ஒருவேளை நாங்கள் ஆல்ரெடி வேறு சபைகள் நாங்கள் போயிட்டோம், இல்லை சிலர் வந்து இனி இந்த சபைக்கு நாங்கள் வர விரும்பலன்னு சொன்னால் கூட எனக்கு பிரச்சனை இல்லை. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களை மனதார நான் ரிலீஸ் பண்ணுறேன். உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
கிங்ஸ் ஜென்ரேஷன் ஆரம்பித்து 5 வருடங்கள் ஆகிறது. இந்த 5 வருஷத்தில் எத்தனை தியாகங்களை நான் சபைக்காக செய்திருக்கிறேன், இந்த சபை வளர்ச்சிக்காக செய்திருக்கிறேன், மக்களுடைய தேவைகளுக்காக செய்திருக்கிறேன். எத்தனை ஆயிரம் பேரை ஜனங்கள், எத்தனை ஆயிரம் ஜனங்களை கர்த்தர் சுகமாக்கி இருக்கிறாருன்னு நீங்கள் எல்லாம் சாட்சி பார்த்துருக்கிறீங்க. ஆண்டவர் அந்த ஊழியத்தில் இருப்பதையும் ஆண்டவர் என்னோடு இருப்பதையும் பாடல்கள் மூலமாக, பிரசங்கத்தின் வாயிலாக எத்தனையோ ஹீலிங் டெஸ்டிமனிஸை நீங்கள் கேட்டு கர்த்தர் என்னோடு இருப்பதை கண்டு தான் கிட்டத்தட்ட 2300க்கும் மேற்பட்ட மெம்பர்ஸ் வந்து நம்ம சபையில் வந்து சேர்ந்தீங்க. என்னுடைய குடும்ப பிரச்சனையை நான் பொது இடத்தில் பேச விரும்பவில்லை, அதை செய்யவும் மாட்டேன். ஒருவேளை அவர்கள் தரப்பிலிருந்து
இவரை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு தனிப்படை போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா நியமிக்கப்பட்டிருந்திருக்காங்க. இவர் வந்து ஃபாரின் வந்து பயிரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லுக்கட் வந்து அவங்களுக்கு ஒரு வாரண்ட் வந்து போட்டு இருந்திருக்காங்க. அப்படி போட்டுட்டாங்க அப்படின்னா நம்ம வேலை எங்கேயுமே வந்து டிராவல் பண்ண முடியாது, பிளைட் ஏறி டிராவல் பண்ண முடியாது, இந்த மாதிரி ட்ரெயின்ல டிராவல் பண்ண முடியாது. இந்த மாதிரி எங்க பார்த்தாலும் அவர் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அது டிராவல் பண்ணணும்னு நினைச்சாலே அவர் மாட்டிப்பாரு. அந்த மாதிரி ஒரு லுக்கட் வாரண்ட் வந்து போட்டுருக்காங்க. அந்த என்ன நடத்திருக்காங்கன்னா, இவர் மேல தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தா இவர் லீகலா வந்து மூவ் பண்ணியிருந்திருக்காங்க. அவங்க அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கும் போதே இவர் ஸ்டேஷனுக்கு போய் பேசிருக்கலாம், என்ன பண்ணி தெரியல. ஆனா ஏன் இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து அப்ஸ்காண்ட் ஆனாரு அப்படின்னு நமக்கு இன்னும் தெரியவே வரலைங்க. அந்த வந்து இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம அந்த பேசிட்டு இருக்கிற டைம்ல வந்து அவர் வந்து அரெஸ்ட் ஆயிட்டாருங்க. கோயம்புத்தூர் போலீஸால அரெஸ்ட் ஆயிட்டாரு. இந்த கோயம்புத்தூர்னு இது ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருக்கோம் எல்லா வீடியோஸ்லயும். இந்த கோயம்புத்தூர் மக்கள் என்ன பண்ணாங்கன்னே தெரியல. இவங்க எந்த ஒரு ஸ்கேம் நடத்தினாலும் இந்த கோயம்புத்தூர் மக்களை தான் எல்லாருமே டார்கெட் பண்றானுங்க. ஈமு கோழி, மைவித்ரி ஆட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கேம் வந்து கோயம்புத்தூர் மக்களை தான் டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்கன்ற மாதிரி இந்த மாதிரி நிறைய ஸ்கேம்ஸ் வந்து அங்கதான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலதான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இவர் வந்து சொந்த ஊர் பாத்தீங்கன்னா தென்காசியில இருந்திருக்காரு. தென்காசியில இருந்து கோயம்புத்தூர்ல வந்து இதெல்லாமே பண்ணிட்டு இருந்திருக்காரு. இவர் அப்ஸ்காண்ட் ஆகும் போலீஸ் என்ன சந்தேகப்படுறாங்க அப்படின்னா, இவர் இன்னும் நிறைய விஷயத்துல வந்து தொடர்பு இவருக்கு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவரோட மொபைல் அண்ட் லேப்டாப் இதெல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா சரண்டர் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அது மூலியமா எதனா இவர் நிறைய விஷயத்துல வந்து ஸ்கேம்ல மாட்டிருக்காரா, எதனா பண்றாரா இவரு, அந்த மாதிரிலாம் வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன மாட்டு வரா மாட்டு வரான்னு நெக்ஸ்ட் டைம்ல வந்து தெரிய ஆரம்பிக்கும். நாளைக்கு நாளடைவுல நமக்கு வந்து எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும்.
இந்த ஆடியோ அவளும் கேட்பான்னு எனக்கு தெரியும். ரீமா, இவங்க எல்லாம் உனக்கு உதவி செய்யலை, உன் வாழ்க்கையை கொண்டிருக்காங்க, உன் ஃப்யூச்சரை அழிச்சிருக்காங்க மட்டும் புரிஞ்சுக்கோ. நீ உன்னை குறிச்சோ உன் குடும்பத்தை குறிச்சோ நான் பப்ளிக்கில் ஒன்றாலும் தப்பாக பேச மாட்டேன். அதற்குரிய வரையறையை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும். அந்த லிமிட்டை நீங்கள் தான் காப்பாற்றிக்கிடணும். நீங்களும் ஒரு லிமிட்டை தாண்டி போனீங்கன்னா நானும் சில விஷயத்தை பேச வேண்டிய வரும். அது வரக்கூடாதுன்னு நான் ஜெபிக்கிறேன். இனிமேலாவது புரிஞ்சுக்கோ, நமக்கு ரெண்டு பேரும் நடக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் உள்ளே வந்து எவனோ ஒருத்தன் எவ்வளோ பெரிய கேம் விளாண்டு அசிங்கத்தை உண்டு பண்ணி உன்னையும் நடுத்தல நிறுத்தியிருக்கான், என்னையும் அவன் துரத்தி துரத்தி சாவுக்கு நேராக ஓட வச்சிருக்கான். கர்த்தர் என்னை காப்பாற்றிருக்கிறார்.
உனக்கு ஒரு விஷயம் புரியணும். இந்த பிரச்சனை நடக்கும்போது எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் அவனுக்கு முதல்ல தோன்றது செத்து போயிடலான்னு. எனக்கு கிட்டத்தட்ட 4-5 முறை தற்கொலை செய்கிற எண்ணம் வந்தது. டிப்ரெஷனில் இருந்தேன் 3 மாசமா, சாப்பிடலை, 9 கிலோ கம்மியான உடம்புல. பட் ஸ்டில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பிரசனத்தில் உட்காந்து ஜெபம் பண்ணேன். நீ நினைப்ப இவ்வளோ தப்பாக பண்ணிட்டு அதை பண்ணுற, ஒன்றும் இல்லை தெரியுமா, நம்ம 2 பேருக்கு தான் தெரியும் என்னென்ன தவறு நடந்துச்சுன்னு. என்னவா இருந்தாலும் அதை கர்த்தர் என்னை பார்த்துக்கிடுவார். மறுபடியும் சொல்கிறேன், உன்னை நான் பொது இடத்துல அசிங்கப்படுத்த மாட்டேன். நீயே ஒரு வந்து வெளியில் என்னை பற்றி தப்பாக சொன்னாலும் I will never open my mouth to tell the world who you are, and I will never do that. Yeah, I love my son.
And then இவருக்கும் அந்த சர்ச்சில் இருக்காங்க இல்லைங்களா, அந்த சர்ச்சில் இருக்க மக்களாகட்டும் ஒரு சில மக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இவரோட சார்ந்துதான் நிறைய ஃபேன்ஸே இருக்காங்க. இவரோட ஊழியெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா அடுத்த மதத்தை லைட்டா அட்டாக் பண்ற மாதிரி பேசுவாரு, லைட்டா ஜோக் பண்ற மாதிரி பேசி அந்த மாதிரிலாம் பண்ணுவாரு. அதனால இவருக்கு ஒரு செட் ஆஃப் ஃபேன்ஸே இருக்காங்க. ஃபேன்ஸ்னா வச்சு பாத்தீங்கன்னா இவர் ஊழியம் பண்ற ஒரு பாஸ்டருக்கு இவ்வளவு ஒரு ஃபேன் பேஸ் வந்து இவ்வளவு பேர் இருக்காங்களா அப்படின்ற அளவுக்கு இவருக்கு வந்து ஃபேன்ஸ் அதிகமா இருக்காங்க. அந்த மாதிரி வந்து இவரோட பேச்சை வந்து எல்லாருமே ரசிச்சு பார்க்கக்கூடியவங்களா இருக்காங்க. இதனாலேயே வந்து இவங்களுக்குள்ள இன்னொரு பாஸ்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் இவருக்கும் ஒரு சில வெறுப்பு கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து இருந்திருக்கு. ஒரு வெறுப்பு விருப்பு வெறுப்பா இருந்து இருந்திருக்காங்க அவங்களுக்குள்ள எல்லாருமே. எப்படா அவன் மாட்டுவான், எதுல மாட்டுவான்ற மாதிரி அவங்க இருந்திருக்காங்க. இதுல வந்து இவர் மாட்டிக்கிட்டாரு இவங்க கிட்ட. கடவுள் பேர் சொல்லி கடவுள் நம்பிக்கைங்கிற பேர்ல நம்மள வந்து பாத்தீங்கன்னா நிறைய சூழ்ச்சி பண்ண நினைப்பாங்க. அது முக்கியமா பெண்களை வந்து பாத்தீங்கன்னா நிறைய சூழ்ச்சி பண்ண நினைப்பாங்க, ஆண்கள் கிட்ட பணம் பெருக்க நினைப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மூட நம்பிக்கைகள் எல்லாமே நடந்துகிட்டு தாங்க இருக்கும். நம்ம கடவுள் நம்பிக்கை நம்ம கடவுளோட நம்ம இருந்துகிட்டாலே போதும். அது எந்த கடவுளா இருந்தாலும் சரி இல்லைங்களா, ஹிந்துவா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, அது நம்மளோட நம்பிக்கை, நம்ம சாமி கும்பிடுறோமா, நம்ம கடவுளை நம்புறோமா, அந்த அளவுக்கு மட்டுமே இருக்கணும். கடவுள் பேரை சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த சீடியை வச்சு நான் வந்து இந்த கேன்சரை சரி பண்றேன், இதை பண்றேன், அதை பண்றேன்னு அதுக்கு எல்லாத்துக்குமே இவரும் இந்த ஜான் ஜெபராஜ்ங்கிறவரும் வந்து சொல்லியிருப்பாங்க, இங்க சரி பண்ணி காட்டுங்க, அந்த மாதிரிலாம் ஒரு கான்ட்ரவர்சி டாக்ஸ் எல்லாம் இவரும் விட்டுருப்பாரு. அந்த என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா இவர் வந்து நிறைய கேட்டிருக்காருங்க, இந்த மாதிரி ஊழியம் எல்லாம் பண்றவங்க எல்லாம் இருக்காங்க அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாரு. ஒரு இவரே வந்து ஒரு சில ஒரு கதைலாம் சொல்லியிருக்காரு. என்னோட சாமி அப்படின்னு சொல்லிட்டு சாமி ஒரு டிராவல்ல போயிட்டு இருக்காங்க, அவங்களே வந்து என் படம் தான் கேட்டுட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரோட தற்பெருமையில இவரே வந்து சொல்லிட்டுலாம் இருந்திருக்காரு நிறைய இடத்துல.
நான் போய் காரை நிறுத்திட்டு உள்ள போய் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அந்த ஒரு பெரிய ஒரு பஸ் சாமியோ வந்து இறங்குறாங்க. இறங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர், ஏ ஜான் ஜெபராஜ் சாமி உட்கார்ந்து இருக்காருன்றா அந்த குரூப்ல. எனக்கு ஒரு மாதிரி குது குதுன்னு இருந்துச்சு. வந்தாங்க பக்கத்துல வந்துட்டு, சாமி இவ்வளவு நேரம் பஸ்ல உங்க பாட்டு தான் ஓடிச்சுன்றியா? சரி சொல்லிட்டு அந்த வெயிட்டரை கூப்பிட்டு, இந்த சாமி சாப்பிடுறதுக்கு நாங்க காசு அவர்கிட்ட வாங்காதீங்க, அவர்கிட்ட வாங்காதீங்க. நான் உடனே சாமியே ஏசப்பா போ.
கடவுள் எவ்வளவு நல்லவர்னு சொல்றேன்.
கடவுள் பேர் சொல்லிட்டு நிறைய பேர் நம்மள வந்து ஏமாத்த பார்ப்பாங்க. அதுல வந்து நம்ம மூட நம்பிக்கையோட நம்ம போயிட்டு கண்ணை மூடிட்டு அந்த சைட்லாம் போயிடவே கூடாது. ஹிந்துஸ்லயும் சரி, கிறிஸ்டின்லயும் சரி, முஸ்லீம்லயும் சரி, அதாவது எல்லா இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா மதத்திலயும் சரி, எல்லா மதத்திலயுமே வந்து இந்த ஒரு சில ஸ்கேம்லாம் பண்ண வைப்பாங்க, பண்ண பார்ப்பாங்க. நம்ம நம்பிக்கையை வந்து நம்ம எதிராகவே திருப்பி அதை வந்து நமக்கு எப்படி அவங்கள்ட்ட வந்து சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற வழியெல்லாம் பார்ப்பாங்க. அந்த இடத்துலலாம் நம்ம சிக்க கூடாது, மாட்டிக்கவே கூடாதுங்க. ஒரு சில இடத்துல சொல்லுவாங்க, நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு காணிக்கை, அதாவது இந்த ஜபக்கூட்டத்துல காணிக்கை போடுவாங்க இல்லையா, அந்த காணிக்கை நீங்க எவ்வளவு போடுறீங்களோ அவ்வளவு உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பாஸ்டர் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. அது வந்து கடவுள் வந்து காசு போட்டாதான் உனக்கு வந்து நல்லா செய்வேன் அப்படின்னு சொல்லுவாரா? அந்த மாதிரிலாம் கிடையாது. அண்ட் then வந்து ஒரு சில இதுல ஸ்டோனை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வெளியே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே நீங்க நம்பாதீங்க. அந்த மாதிரியான ஒரு ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சுன்னா நீங்க ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ப்ராப்பரான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை சரி பண்ற வழியை பாருங்க. இந்த மாதிரிலாம் நினைச்சிட்டு இந்த மாதிரி இவங்க சரி பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்த மூட நம்பிக்கைக்குள்ள போயிட்டு நீங்க வந்து முழுகிறாதீங்க. அது இந்துலையும் சரி, கிறிஸ்டின்லயும் சரி, முஸ்லீம் சரி, எந்த மதத்திலயா இருந்தாலும் சரி, நம்ம அதுக்குள்ள போயிட்டு அந்த மூட நம்பிக்கை கூட நம்ம முழுகிறவே கூடாதுங்க. நம்ம தான் வந்து உஷாரா இருக்கணும். நம்ம ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் தயாராவே இருக்காங்க. எப்படா அவன் ஏமாறுவான், எப்ப இவன்கிட்ட இது பண்ணலான்ற மாதிரியான இதெல்லாமே பண்ணுவாங்க. அந்த கடவுள் நம்பிக்கைன்ற பேர்ல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலியல் துன்புறுத்தல் இது பண்றது, இந்த மாதிரியான நிறைய விஷயத்துல வந்து இருப்பானுங்க. அதுதான் கடவுள் வந்து இப்படி சொல்லுவாரு அப்படி சொல்லுவாருன்ற மாதிரி அது எல்லாத்தையுமே வந்து நீங்க கேட்டுக்கவே கூடாது. ரீசெண்டா அந்த ஈஷால கூட நிறைய பிரச்சனை கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்து எல்லா மதத்திலயுமே வந்து இருக்கும். நம்ம தான் வந்து நம்மள உஷாரா இருந்துக்கணுங்க. இந்த மாதிரியான live events, motivation video, cinematic videos உங்களுக்கு டெய்லி வரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பதிலாக பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பை.